அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது சொல்லி அந்த நாளை ஆரம்பிங்க. அந்த நாளில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நிச்சயம் உங்களுக்கு வெற்றியும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் கண்டிப்பாக அமையும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். கிட்ட இப்போ வேல்மாறல் புத்தகம் ஸ்டாக்ல இருக்குது. இப்போ வந்து வேல்மாறல் புத்தகம், திருப்புகழ் புத்தகம், கந்தர் கவசங்கள் இந்த 3 புத்தகமுமே நம்ம ஒரு செட்டாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த புத்தகங்கள் இப்போ செட்டாக வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை தனியாக வேணும் எங்களுக்கு ஒரு புத்தகம் வேணும்னாலும் நம்ம டெலிவர் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த புத்தகங்களில் ஏதேனும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதோடு இப்போ சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கோம். தைப்பூசத்துக்கான சூப்பர் ஆஃபர் ப்ரைஸ் 10 பொருட்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட 999 ருபீஸ்க்கு, அதாவது 999 ரூபாய் மட்டும்தான். இதில் உங்களுக்கு வேல்மாறல், திருப்புகழ், முருகருடைய படம், 4 இன்ச்சு சைஸில் பித்தளை வேல், 4 இன்ச்சு சைஸில் பித்தளை ஓம்பேல் விளக்கு, அதுக்கு அடியில் வைக்கக்கூடிய தட்டு, பித்தளை தட்டு, பித்தளை குங்குமச்சிமிழ், விளக்கு திரி ஸ்டாண்டு, இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொரியர் சார்ஜ் எதுவுமே இல்லாமல் 999 ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதோடு நம்மக்கிட்ட வந்து ஓம்பேல் விளக்கு, ஆறுமுக விளக்கு, இன்ச்சு சைஸில் ஓம்பேல் விளக்கு, இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த பொருட்களில் ஏதேனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். தினமுமே காலையில் எழுந்ததும் இந்த முருகப்பெருமானுடைய ஒரு வரி மந்திரத்தை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாளில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக வெற்றிகள் ஏற்படும். நம்ம வாழ்க்கையிலும் எல்லா விதமான சந்தோஷங்களும் சுகமும் ஆரோக்கியமும் கண்டிப்பாக கூடி வருங்க. சரிங்க, இப்போ வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு உரிய நாள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி நாட்களில், கார்த்திகை கிருத்திகை விரத நாட்களில் உங்களால் முடிந்தால் 108 முறை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். தினமுமே அட்லீஸ்ட் ஒரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. இல்லை நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 6 முறையோ 27 முறையோ 108 முறையோ நீங்கள் சொல்லிக்கோங்க. நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் சொல்லிவாங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் மேலே முழு நம்பிக்கை வைத்து கொஞ்சம் பொறுமையோடவும் இருங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலையும் நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் முழு நம்பிக்கையோட பொறுமையோடு இருந்தால் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. நான் சொன்ன ஆஃபரில் ஏதாவது வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். தமிழ்நாடாக இருந்ததுன்னா ஒரு 4 to 5 டேஸ்க்குள்ளே வந்துடும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஒரு 5 to 6 டேஸ்க்குள்ளே வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.